ஊடக நண்பர்களுக்கு எங்களது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களினுடைய வாழ்வு உரிமையை உறுதி செய்ய வேண்டும், tamilnadu அரசு அதற்குரிய அழுத்தங்களை அந்த நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டும், மேலும் அம்மக்களினுடைய வாழ்வாதாரம் குறித்தான ஒரு கொள்கை முடிவை எடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த ஊடக சந்திப்பு நடக்கிறது. இந்த ஊடக சந்திப்பிற்கு மரியாதைக்குரிய தோழர் பாராளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையேற்கிறார். அவரோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் பத்ரி அவர்களும், தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் SR Pandian அவர்களும், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தோழர் குடந்தை அரசன் அவர்களும், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய சென்னை மாவட்ட தலைவர் தோழர் குமரன் அவர்களும் மற்றும் SDP கட்சியினுடைய பொறுப்பாளர் தோழர் அஸ்கர் அலி அவர்களும் இங்கே பங்கெடுத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் எங்களோடு மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் நீண்ட காலமாக தலைமுறை தலைமுறையாக பணியாற்றி வரக்கூடிய அந்த மக்களினுடைய பிரதிநிதியாக மரியாதைக்குரிய தோழர்
ஆனந்தராஜ்.
ஆனந்தராஜ் அவர்களும் மரியராஜ் அவர்களும் இங்கே நம்மோடு இணைந்திருக்கிறார்கள்.
யார் ஆனந்தராஜ்?
அந்த மக்களினுடைய பிரதிநிதிகளாக அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக நாங்கள் tamilnadu அரசிற்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த மக்கள் வெள்ளையர் காலத்திலே அங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை உருவாக்குவதற்காக அங்கே பணியமர்த்தப்பட்டவர்கள் 4 தலைமுறைகளாக அங்கே தேயிலை தோட்டத்தில் பணியாற்றி வருகிறார்கள். வெள்ளையர் காலத்தில் தேயிலை தோட்டங்கிறது ஒரு அரை அடிமை என்கின்ற முறையிலே அந்த தோட்டத்தோடு குடும்பத்தை பிணைச்சி அவர்கள் அங்கிருந்து வெளியேறாத வகையிலே அங்கே காலம் காலமாக தொழிலாளர்களாக வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமை முறையை தான் அவங்க வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியாக கொண்டு செல்லப்பட்ட குடும்பங்கள் கிட்டத்தட்ட 4 தலைமுறையாக மாஞ்சோலையில் இருக்கிறார்கள். விடுதலை அடைந்த பிறகு அந்த நிலம் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்பட்டு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்கின்ற பெயரிலே இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்கார குடும்பங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நூஸ்லி வாடியா அவர்களுடைய நிறுவனமாக மாற்றப்பட்டது. அந்த சமயத்திலும் கூட அவர்களது நிலையை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. அவர்கள் இன்றைக்கும் அங்கே தொழிலாளராக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு பயிற்சியோ மேலாண்மை பயிற்சியோ அல்லது அவர்கள் வளர்ச்சி அடைந்து அடுத்த கட்டத்தை அடைவதற்கான எந்த பயிற்சியும் தராதனால தான் இதை ஒரு அரை அடிமை முறை என்று சொல்லுகின்றோம். பொதுவாக ஒரு நிறுவனத்துக்குள்ளே போனோம்னா அவங்க குறைந்தபட்ச காலத்தில் பணி உயர்வு பெற்று மேலே மேலே பொறுப்புக்கு போக முடியும் அல்லது வேறொரு நிலையை அடைய முடியும். அப்படி எந்த நிலையும் இல்லாமல் காலம் காலமாக தொழிலாளர்களாக மட்டுமே வாழக்கூடிய நிலை உருவாக்குவதைத்தான் நாம் அடிமை முறை என்று சொல்லுகின்றோம். அப்படி கொத்தடிமை முறை என்று சொல்லுவதும் அதன் அடிப்படையில் வரக்கூடியதான். அப்படி வெள்ளையர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த முறை இன்றும் தொடர்வது என்பது இந்த தேசத்திற்கு அவமானதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த தேயிலை தோட்டம் 99 ஆண்டுகள் ஒப்பந்தங்களை முடிந்து அது அரசின் வசம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அந்த ஒப்பந்தம் என்பது வருகின்ற 2028 வருடத்திலே முடிய போகக்கூடிய சூழலில் 4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இப்பொழுதே அவர்களை அங்கே தேயிலை தோட்டத்திலிருந்து வெளியேற்றுகின்ற வேலையை அந்த நிறுவனம் செஞ்சு வருது. இதை உயர்நீதிமன்றம் தடுத்திருக்கிறது. அதாவது அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதை, கட்டாயமாக வெளியேற்றுவதை தடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்போ நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்றால், அவர்களுக்கு, அந்த தொழிலாளர்களுக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் எந்த விதமான நியாயமான நட்ட ஈட்டையும் வழங்கலை. பொதுவாக ஒரு நிறுவனம் மூடப்படுதுனால் அந்த தொழிலாளர்களுக்கான முறையான நட்ட ஈடு வழங்கப்படும். ஆனால் இங்கே நிறுவனத்தை மூடுகின்ற அந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் லெட்டரை வாங்கிக்கிட்டு அந்த தொழிலாளர்களை வேலையை விட்டு அனுப்புகிறது. முதல்ல மூடப்படுகிற நிறுவனத்துக்கு எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வருதுன்னு தெரியல. ஆனால் அந்த தொழிலாளர்களை ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அவர்களை பாதி மிரட்டி அவர்களிடத்துல வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்காக அந்த ஒப்புதல் பெற்றிருக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு வெளியேற்றுறாங்க. இது அடிப்படையில் குற்றச் செயலாகத்தான் பார்க்க வேண்டும். ரெண்டாவது, பொதுவாக இந்த மாதிரி நிறுவனம் மூடப்படுதுன்னா அவர்களுக்கு குறைந்தபட்சம் சமீபத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் இருந்த ஃபோர்டு கம்பெனி, கார் கம்பெனி மூடப்பட்ட போது அவர்களுக்கு கிட்டத்தட்ட 143 நாட்கள், ஒரு வருடத்தில் 143 நாட்கள் என்கின்ற விகிதத்தில் நட்டஈடு கொடுக்கப்பட்டது. எத்தனை வருஷம் வேலை செய்யறாங்க? 10 ஆண்டுகள் வேலை செய்தால் ஒரு வருடத்துக்கு 143 நாட்கள் என்று கணக்கிட்டு 1430 நாட்கள், 20 வருடம்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டு அவர்களுக்கென்று ஒரு நட்டஈடு கொடுக்கப்பட்டது. அதனால அங்கே வேலை பார்த்த தொழிலாளர்கள் தங்களுக்கான தொழிலை அமைத்துக் கொண்டார்கள் அல்லது அவர்கள் வேற அவர்களுக்கான தேவையை நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் இந்த தொழிலாளர்களுக்கு அதிகபட்சமாக 2 லட்சம் ரூபாய் என்கின்ற விகிதத்தில் இன்னும் 4 வருஷம் சர்வீஸ் இருக்கு அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு வெறும் 2 லட்சம் விகிதம் என்கின்ற அடிப்படையில் கொடுத்து அவங்க வெளியேற்றுறாங்க. இது எந்த வகையிலும் நேர்மையான நட்டஈடு கிடையாது. இது அவர்களை ஏமாற்றுவதாக இருக்கிறது. அப்ப வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு ஃபோர்டு கம்பெனி குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு 143 நாள் விகித கணக்குப்படி போடுறாங்க. ஆனால் இந்த கம்பெனி ஒரு வருஷத்துக்கு 10 நாள் 15 நாள் கணக்குப்படி போடலை.
அப்ப வெளியிலிருந்து வர்றது 140 நாள் கணக்கு என்ன, இவங்க போடக்கூடிய 14 15 நாள் கணக்கு என்ன? அப்ப எவ்வளவு தூரம் ஏமாற்றுகிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட 600 குடும்பங்கள் அங்கே இருக்குது, 5 கிராமங்கள் அங்கே இருக்கிறது. அந்த கிராமங்களிலே வாழக்கூடிய குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடம் எடுத்துனா 5வது வகுப்பு தான் இருக்குது. அதற்கு பிறகு அவங்க கீழே வந்து படிக்க வேண்டியிருக்கு. மலையிலிருந்து கீழே வந்து அவங்க எல்லாருக்கும் குழந்தைகளை ஹாஸ்டலில் தங்க வச்சு தான் படிக்க வைக்கிறாங்க. ஹாஸ்டல் செலவையும் அவங்க தான் பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த 30லிருந்து 40 நாட்களாக அவர்களுக்கு வேலை தரப்படலை. அதனால் அவங்க கையில் வருமானம் இல்லை. அவர்கள் உணவுக்கு வழி இல்லாத நிலையிலும் இப்போது நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். இவ்வளவு அநியாயம் வந்து அந்த கம்பெனி செஞ்சிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நாங்கள் tamilnadu அரசுக்கும் மாண்புமிகு முதல்வர்களுக்கும் என்ன கோரிக்கை வைக்க விரும்புகிறோம் என்றால், பெரும் உழைப்பை கொடுத்து 4 தலைமுறை உழைச்ச அந்த தொழிலாளர்களுக்கான நட்டஈட்டை அந்த நிறுவனத்திடமிருந்து வாங்கி தருகின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை tamilnadu அரசு தாமே முன் வந்து எடுத்து செய்து தர வேண்டும். இதை வந்து நம்ம வந்து நீதிமன்றத்தின் கையிலோ வேறொருவர் நம்பியோ நாங்கள் பெறுவதை விட tamilnadu அரசு இதை பெற்றுத்தர வேண்டும். எப்படி ஃபோர்டு கம்பெனிக்கு இப்படி போன்ற ஒன்றை அழுத்தத்தை கொடுத்து ஃபோர்டு கம்பெனிகளுடைய அங்கே போராட்டம் நடத்தி கொண்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அன்றைக்கு அதை பேசி வாங்கி கொடுத்தது போல நீங்கள் தொழிலாளர்களுக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன்லேருந்து வாங்கி கொடுங்க. ஏன்னா பெரிய பணக்கார கம்பெனி, அது ஒன்று ஏழை கம்பெனியோ நட்டத்திலோ மூடப்படவில்லை. மாஞ்சோலை தேயிலை என்பது உலக புகழ் பெற்ற தேயிலை, பெரும் லாபத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனம் தான் மூடப்படுது. ஆகவே அவர்களுக்கு தர முடியும், அதை tamilnadu அரசு பெற்றுத்தரணும். இரண்டாவது, இந்த தேயிலை தோட்டத்தை tamilnadu அரசே ஏற்று நடத்த வேண்டும். ஏற்கனவே டான்டீன் நடத்திட்டு இருக்கிறாங்க, அதே போல tamilnadu அரசே ஏற்று நடத்த வேண்டும். அதை வந்து கூட்டுறவாக கூட நடத்தினாலும் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் 4 தலைமுறையாக ஒரு அடிமைகளைப் போல வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு இது வரைக்கும் எந்த காம்பன்சேஷன் பேக்கேஜுமே வரல. அந்த அந்த விஷயத்தை கணக்கில் எடுத்தா இது மிகப்பெரிய அநீதி. அந்த மக்களை வந்து வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டாயப்படுத்தி கொண்டு போயிருக்கிறான். அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறவே முடியாத அளவுக்கு தொழிலாளரவே 4 தலைமுறை வச்சு உறிஞ்சி எடுத்திருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட மக்களுக்கு, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரை ஏக்கர் 1 ஏக்கர் அளவிலே நிலத்தை சமவெளியிலே கொடுத்து இனி வரக்கூடிய தலைமுறைகள் வேற முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய அளவிற்கு ஒரு சமூக நீதி தீர்வை tamilnadu அரசு தர வேண்டும். ஏன்னா 500-600 குடும்பங்கள் தருவது என்பது சிரமமான காரியம் அல்ல. இது வந்து ஒரு வரலாற்றில் இழைக்கப்பட்ட பெரிய அநீதிங்க. இது ஒரு மிகப்பெரிய அநீதி, வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதி. அந்த அநீதிக்கான நீதியை இந்த ஆட்சியிலாவது அந்த தொழிலாளர்கள் கிடைக்க வேண்டும் என்பதை இச்சமயத்திலே நாங்கள் கோரிக்கையாக, வேண்டுகோளாக tamilnadu அரசிற்கு வைக்க விரும்புகின்றோம்.